ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு 10 மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, 100 மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். 9 கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் 8, 7, 6ன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது 5ஆம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 13/7/2025 முதல் 28/11/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 4.5 மாதம் 138 நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த 2.5 வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பயிற்சி. இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கும்போதே உஷாரா இருக்கணும். ஏன் அப்படின்னா, அந்த கிரகம் வந்து வலிமை இழந்து அப்படியே பின்னோக்கி நகர்கிறது. எப்போவுமே முன்னாடி ஃபோர்ஸபிளாக வந்தால் தான் நமக்கு வந்து பவரே ஜாஸ்தி. அப்படியே பின்னோக்கி போனால் அப்போ அதில் வந்து ஒரு இதுவே இருக்காது, பலம் இல்லை. அப்போ நம்ம உஷாராக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும், தர்ம கர்மாதிபதினு சொல்லுவாங்க. ரெண்டுமே உங்களுக்கு சனீஸ்வர பகவான் தான். அதனால தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்போவுமே வந்து உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணுங்கிற ஒரு எண்ணம். அதுக்காக தான் அந்த எருது வந்து ரிஷபத்துக்கு கொடுத்தாங்க. எருது எப்போவுமே உழைச்சின்னு இருக்கும். ஏன் அப்படின்னா, இந்த தர்ம கர்மாதிபதி அப்படிங்கும் போதே உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கிறதுனால தான் அவங்க பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த எருது வந்து எப்போவுமே ஒரு தனிமையை விரும்பும். தனிமையாக நம்ம ஏதாவது யோசிக்கணும், தனிமையாக இருக்கணும் அப்படின்னு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். குடும்பத்தில் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. டிட்டாச்மெண்ட்டே இருக்காது, அட்டாச்மெண்ட் நிறைய இருக்கும். குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க.
அந்த மாதிரி ஒரு வேகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தர்மாதிபதி, அதாவது பாக்யாதிபதி, ஜீவனாதிபதி சனீஸ்வர பகவான் எங்கே வக்கரம் அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் வக்கரம் அடைகிறார். லாபஸ்தானத்துக்கு வந்த உடனே உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்லாம் கொடுத்தார். கொடுத்தாரா இல்லையா? கண்டிப்பாக கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு வழி காமிச்சிருக்கார். எல்லாருக்குமே சனீஸ்வர பகவான் வந்து கையை பிடிச்சி கொண்டு போய் விட மாட்டார், கை காமிச்சு தான் விடுவார். அந்த வகையில் இந்த லாபஸ்தானத்தில் வக்கரம் அடைகிறார் அப்படிங்கும்போது கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். லாபம் விஷயத்தில், அப்போ லாபம்னா என்ன? பணம். பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறீங்களா, தானமாக பண்ணிடுங்க, தர்மமாக பண்ணிடுங்க. கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தா திரும்பி வராது, கெட்ட பேர் தான் வரும். கொடுத்துட்டான் வந்து கடனை கேட்கறதுக்கு வந்துட்டான் பார், என்ன அவன் கொடுத்தான், ஒரு 50,000 தானே கொடுத்தான், என்னமோ வந்து வட்டி வரல அது வரலன்னு வந்து கத்தின்னு இருக்கான் அப்படின்னு நமக்கு அந்த கெட்ட பேர் தான் வரும், அவ பேர் தான் வரும். அதனால் கடன் கொடுக்காதீங்க, வாங்காதீங்க. அந்த வகையில் குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கார். எங்கே இருக்கார்? தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடத்துல இருந்துன்னு உங்களுக்கு ஒரு வரவை கொடுப்பார். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம். என்ன ஆனால் எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ரிஷபராசிக்கு பகை கிரகம், சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் குரு கண்டிப்பாக கொடுக்க மாட்டார் அப்படின்னு. கிடையவே கிடையாது. சுபகிரகம் என்றைக்குமே சுபகிரகம், ஸ்தான பலமும் இருக்குது, பார்வை பலமும் இருக்குது. ரெண்டாம் இடம் ஸ்தான பலம் இருக்குது. அந்த ஸ்தான பலம் என்றைக்குமே சுபகிரகம் வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து கொண்டு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. சவாலே சமாளின்னு அப்படியே எந்த சவாலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அற்புதமாக சமாளிப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸாக போவீங்க. உங்களுக்கே அந்த மாற்றம் தெரிஞ்சிருக்கும். அடுத்தபடியாக இந்த குரு பகவான் உங்களுக்கு அதிசாரமாக மூன்றாம் இடம் போகிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சுமாரான ஸ்தானம் தான். ஆனால் ஸ்தான பலம் இல்லைனாலும் பார்வை பலம் இருக்குது. அந்த பார்வை பலத்தின் மூலமாக நீங்கள் சமாளிப்பீங்க. ஆனாலும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், முயற்சிகளை முன்னேற வைப்பார். நீ எடுத்தா, நீங்கள் எடுக்கணும், முயற்சிகளை எடுக்கணும். முயற்சியே பண்ணாமல் உட்காந்துட்டு இருந்து அதுக்கப்புறம் எனக்கு அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னா எப்படி நடக்கும்? கண்டிப்பாக நடக்காது. நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நடத்தணும். நீங்கள் வழி நடத்தினா தான் அந்த முயற்சிகள் சாதகமாகும். இப்போ எனக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா, இப்போ உங்களால் எனக்கு வேலை ஆகணும், நான் தான் உங்களை வந்து பார்க்கணும். அப்போ தான் எனக்கு அந்த வேலை ஆகும். இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பார்ப்பீங்களா? மாட்டீங்க. அப்போ நான் தான் உங்களை வந்து பார்க்கணும். இப்போ என்கிட்ட ஜோசியம் பார்க்க வராங்க அப்படின்னா என்கிட்ட தான் அவங்க வந்து பார்க்கணும். நான் போய் ஒவ்வொரு வீடாக போயிட்டு நீங்கள் ஜோசியம் பார்க்குறீங்களா ஜோசியம் பார்க்குறீங்களான்னு கேட்க முடியுமா? அந்த மாதிரி தான் வர்ற முயற்சிகளை நீங்கள் சாதகமாக்கிக்கணும். சாதகமாக்கிட்டீங்கன்னா அப்படின்னாலே உங்களோட வாழ்க்கையில் வெற்றி. இந்த சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார் அப்படிங்கும்போதே தொழில் வியாபாரத்தில் கவனம் அவசியம். ரொம்ப கவனமாக இருக்கணும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணி எப்படி அந்த லாபத்தை கொண்டு வரணுங்கிறத பார்க்கணும். அடுத்து உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். அப்போ அதெல்லாம் எப்படி மீட் அவுட் பண்ணி எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் it is ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன் அப்படின்னா இரண்டாம் இடத்துல குரு இருக்கார். ஸோ குரு அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் தான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல் தான். எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சனிக்கிழமை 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 எள் தீபம் போடுங்கோ. கோவிலுக்கு என்ன தானம் கொடுங்க, நல்லெண்ணெய் தானம், ஜிஞ்சிலி ஆயில் நல்லெண்ணெய் தான் கொடுக்கணும். நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதேமாரி வீட்டில் முடிஞ்சால் ஒரு தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், நெய் தீபம் ஏற்றலாம், எள் தீபம் தான் ஏற்றப்படாது வீட்டில். புரியுதா? ஏன்னா எள் வந்து படபட படபடன்னு பொரியும். அதேமாரி குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால தான் வீட்டில் அதெல்லாம் செய்கிறது. அதேமாதிரி எலுமிச்சம்பழ தீபமும் போடப்படாது. இந்த எண்ணெய் தீபம் போடுங்க, நெய் தீபம் போடுங்க, அற்புதம். என்னைக்குன்னு கேட்குறீங்களா? சனிக்கிழமை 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 நீங்கள் அப்படியே பெருமாளை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன பெருமாளை ஞாபகம் வச்சுட்டு ஒரு நெய் தீபம் போடுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆயுள் காரகன் கொடுப்பார். உங்களுக்கு அந்த வக்ரகதியில் இருந்தால் கூட நல்ல பலன்களை கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களோட பாக்யாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சனீஸ்வர பகவான் 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்தால் கூட உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.